அன்பை பார்த்து கரெக்டாக 20 நாள் இருக்கும்டா கார்த்தி.
ஆ.
உண்ணி தான்டா இருக்கு இங்கெல்லாம். அன்பே, என்ன அண்ணனை பார்க்கலையா அவ்வளோ நாளா? ஆ, அண்ணனை அவ்வளோ நாளா பார்க்கலையா? ஆ, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. தள்ளு தள்ளு, இங்கே வா, வா வா, பக்கத்தில் வா. எங்கிட்டு போனாலும் வருவா நீ நம்மளுக்கு. வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு. அண்ணன்ட்ட வா, அண்ணன்ட்ட வா, வா பாப்பா, இங்கிட்டு வா, வா, தாண்டு தாண்டு, வா வா. எவ்வளோ நாள் பார்க்கல? ஆ, ஒரு 20 நாள் பார்க்காததுக்கு இவ்வளோ பில்டப் வேறையா? ஆ ஆ, எங்கே கூப்பிட்டாலும் வர? ஆ, சோகம் கண்டு போயிட்டியா? ஆ, வாடியில் மாடை உட்காம கிடக்காங்க உனைய. இங்கிட்டு வா. என்ன இப்படி தலையை கீழே போட்ட? தலையை நிமிர்ந்தா தானே அழகே. தலையை தூக்க, தலையை தூக்குடி தங்கா, தலையை தூக்கு, தூக்குப்பா. அங்கே அங்கே வருவா பாரு, நீ வரையா? கொஞ்சம் அசந்தா குத்துவா. இங்கே வா, இங்கே வா, சுற்றி வா, சுற்றி வா, சுற்றி இங்கே வா. வந்து என்னை வந்து உரசனை, உரசுனாச்சே நான் தேய்ப்பேன். உரசு, நான் உரசு, இன்னும் உரசு, என்னைய இன்னும் உரசு, என்னை உரசுனாச்சே நான் தேய்ப்பேன். ம், உரசுனா மரத்துக்கு போகிற மரம் இல்லை, என்னைய உரசு. ஒரு மாடு இருந்தால் போதும், இதுக்கு போய் 10 15 மாடை வச்சுக்கிட்டு அந்த அதிகமாக மாடு கிடக்கும் போதெல்லாம் வைக்க வாங்கி தானே வேஸ்ட்டு. ஒரு மாடு நல்லா பார்த்துக்கிட்டா போதும் போல இல்லை. ஜல்லிக்கட்டுக்கு 4 ஜல்லி அவுத்தா போதும், நமக்கும் பொழப்ப பார்த்துட்டு போயிடலாம். அன்பே அன்பே அன்பே, சொல்லிட்டு போகாமல் கிடக்க யாரும் கொண்டு போகலையா அவனைய? எனக்காக வெயிட்டிங்கா? திருப்பி ஃபாரின பக்கம் போயிருவேன் நினைக்கிறியா? போயிருவேன், நாளைக்கு போயிடுவேன், நாளைக்கு போயிடுவேன் வெளியே. என்ன பண்ணுவேன்? அடுத்து 30 நாள் தான் கணக்கு, 30 நாள் கழிச்சு தான் வருவேன். ஆ சரி பாய், போ, நான் வரேன் வரேன் போ. ஏய், நான் வீட்டுக்கு போகிறேன், உன்னையே பார்த்துக்கிட்டு முடியுமா? ஆ, இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வா, இந்த பக்கம் தெருவு, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு தாண்டு தாண்டு, இங்கிட்டு தாண்டு, இங்கிட்டு வா. ம் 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 இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ம் ம் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆ, நில்லு நில்லு, அப்படி நில்லு, நான் வரேன், நான் வரேன் வரேன், வீட்டுக்கு போகிறேன், பாய், வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன். என்ன? ஆ, இங்கே வராத, வராத, அங்கே போ, வராத, அங்கே போ, போ போ, நான் வீட்டுக்கு போகிறேன், நான் வீட்டுக்கு போகிறேன், போ, அங்கிட்டு போ. வீட்டுக்கு போகக்கூடாதா? ஆ, உன்னையே பார்த்துட்டு இருக்கணுமா? ஏப்பா, ஆ, உன்னைய பார்த்துட்டு இருக்கணுமா? ஒரே நிமிஷம் ட்ரெண்டிங் நம்ம தான்டா அன்னைக்கு. பாப்பா பாய், வாடா போவோம்.